கடந்த ஏப்ரல் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பாலைவன தேசமான துபாயில கொட்டி தீர்த்த மழையால ஒட்டுமொத்த துபாய் நகரமே வெள்ளத்துல மிதக்க ஆரம்பிச்சுது. துபாய் நகரம் உட்பட அரபு நாடுங்க சந்திச்ச இந்த வரலாறு காணாத மழைக்கு கிளவுட் சீடிங் முறையில செயற்கையா மழையை வர வச்சதுதான் காரணமா, இல்லைன்னா ஒட்டுமொத்த பூமி முழுக்க ஏற்பட்டிருக்க கிளைமேட் சேஞ்ச் தான் இதுக்கு காரணமான்றத பத்தியும் பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூறுகள்ல உலகம் முழுக்க இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஏற்பட்டதுக்கு அப்புறம் உலக நாடுங்க மிகப்பெரிய விஞ்ஞான வளர்ச்சி எட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் கடந்த ஆயிரம் வருஷம் இல்லாத வளர்ச்சியை மனுஷன் இனம் எட்டனாலும் இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த பூமியை வெப்பமாகி பருவநிலை மாற்றம் ஏற்பட்டுட்டு வருது. இதோடைய பாதிப்பு யூரோப் கண்ட்ரீஸ்லயே அமெரிக்காவில மட்டும் ஏற்படுதுன்னு நம்ம தப்பா நினைச்ச கூடாது. இந்திய துணை கண்டத்திலையும் கிளைமேட் சேஞ்சோடைய பாதிப்பு கடந்த சில வருஷமா வெளிப்படையா தெரிஞ்சிட்டு வருது. கோடை காலத்துல எதிர்பார்க்காத அளவு மிகப்பெரிய வெப்பத்தையும் அதுவே மழை காலத்துல இந்தியாவுடைய மாநிலங்கள் வரலாறு காணாத மழையை பார்த்துட்டு வருது. கடந்த வருஷம் சென்னை, தூத்துக்குடி, நெல்லையில பெஞ்ச மிகப்பெரிய மழையும் கிளைமேட் சேஞ்சோடைய வெளிப்பாடு தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதே போல கடந்த சில மாசமா குளிர் பிரதேசமான பெங்களூரும் மழையோடைய அளவு குறைஞ்சதுனால குடி தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மழையே இல்லாத பாலைவன தேசமான துபாயில கடந்த ஏப்ரல் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரே நாள்ல இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் அளவுக்கு வரலாறு காணாத மழை பெஞ்சுது. அதிக வெப்பத்தை கொண்ட பகுதியான துபாயில சராசரியா ரெண்டு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்த்தது. எப்பவும் பெருசா மழையே பார்க்காத துபாயில வெள்ளம் ஏற்பட்டு நகரமே மிதந்த காட்சியை உலகமே ஆச்சரியமா பார்த்தாங்க. மழை காலத்துல வெள்ளம் ஏற்படக்கூடிய நகரமா இருந்தா மழை தண்ணி வடிகிறதுக்காக டிரைனேஜ் சிஸ்டத்தை பக்காவா செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா துபாயை பொறுத்த வரைக்கும் மழையை பார்க்கறதே அதிசயன்றதுனால மழை தண்ணி வடிகிறதுக்கான போதுமான டிரைனேஜ் சிஸ்டம் அங்க ரெடியா இல்ல. இந்த விஷயமும் துபாய் நகர வெள்ளத்துல மிதக்க முக்கிய காரணமா அமைஞ்சது. ஒரு சிலர் துபாயில கிளவுட் சீடிங் பண்றதுனால தான் வெள்ளம் ஏற்பட்டதா சொல்றாங்க. அதாவது கிளவுட் சீடிங்னா இயற்கையான முறையில மழை வரத்துக்கு பதிலா விமானங்களை பயன்படுத்தி மேகத்துல சில்வர் அயோடைடு கெமிக்கலை தூவறது மூலமா மேகத்துல இருக்கிற நீர்த்துளிங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து மழையா கொட்ட ஆரம்பிக்கும். செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அமெரிக்காவை சார்ந்த கெமிசிஸ்ட் மூலமா செயற்கை மழையை வர வைக்கக்கூடிய இந்த கிளவுட் சீடிங் முறை உலகத்துல அறிமுகமாச்சு. பாலைவன பிரதேசமான துபாயை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து கிளவுட் சீடிங் முறையில மழையை செயற்கையா வர வைக்கிறாங்க. இந்த செயற்கை மழை மூலமா துபாயோடைய டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணவும் மேலும் நகரத்துக்கு தேவையான தண்ணியும் கிடைச்சிட்டு வந்தது. ஆனா கிளவுட் சீடிங் முறையை வச்சு துபாய் நகரமே வெள்ளத்துல மிதக்கிற அளவு மிகப்பெரிய மழை ஏற்படுத்த முடியாதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. குளோபல் வார்மிங் அதிகமாயிட்டே போறதுனால ஆர்டிக் அண்டார்டிகோடைய பனி உருகிறது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி உலகத்துல இயற்கை பேரிடர்களும் அதிகமாயிட்டே போகுது. உலகத்துல கார்பன் எமிஷனை கண்ட்ரோல் பண்றது மூலமா மட்டும்தான் பூமி வெப்பமடையறதையும் கிளைமேட் சேஞ்சையும் நம்மளால தடுக்க முடியும். வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.